நம்ம வீட்டு பையன் பொண்ணு மாதிரி நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவங்க நல்லா இருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ஆ,
இந்த தம்பி, ஆ கட்டு.
நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா?
சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை காயத்ரி. நான் தான் உன்னை இந்த காட்டுக்குள்ளலாம் கூட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன்ல.
அப்படிலாம் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
நிஜமா?
ம். இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு குட்டி அழகு வந்துருவான்.
என்னது? அதெல்லாம் முடியாது காயத்ரி.
முடியாது, அழகுதான்.
இல்லை, காயத்ரி தான்.
அழகுதான்.
இல்லவே இல்லை, குட்டி காயத்ரி தான். போ.
சரி, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். ஃபர்ஸ்ட் குட்டி அழகு, அப்புறமா காயத்ரி. ஓகேவா?
ம், வா.
ஐயா இன்னைக்கு செம்ம மூட்ல இருக்கீங்க போல இருக்கு. நிறைய திங்ஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்களே.
ஏ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நமக்கு தேவையானது தானே.
ஆ சொல்லுமா. ஆ வந்துடுறேன் வந்துடுறேன். ஏ வாங்கிட்டேன். ஆ தம்பி, டயர் பஞ்சராக இருக்க மாதிரி இருக்கு.
ஆ ஆ சச்சோ, பஞ்சரு. பக்கத்தில் பஞ்சர் கடை எதாவது இருக்குமா சார்?
ஆ இருக்கு, நேராக போனீங்கன்னா அந்த ரைட் சைடில்.
ஆ, அந்த பக்கமா?
ஆ ஆமாம், அங்கே தான்.
சிக்னல் கிட்டியா? ஓஹோ, இனி இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
ம்
அங்கே நில்லு, வந்துடுறேன்.
ம் கொடு.
இந்தா பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ம்
பத்திரம்.
ம்.
டேய் சங்கிலி வந்தாடா, வாடா.
ஏமா இங்க என்னமா பண்ணிட்டு இருக்க? அது சரி, அழகு எங்க போனா?
வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, பஞ்சர் போட போயிருக்காரு.
சரி வா, வண்டியில் வந்து ஏறு.
ம்
இப்படி வந்து ஏறுமா?
ம்.
டேய் மதி, அழகு ஃபோன் பண்ணானா அவன் வந்துட சொல்லு.
ஆ பார்த்து. சரிண்ணே, சொல்லிடுறேன்.
டேய் அதை எடு.
ஆ ம் ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
அழகு வந்துட்டோம்னா.
அவன் பஞ்சர் ஓட்டிட்டு வந்துடுவான், நீ பயப்படாத, நம்ம போலாம். என்ன தைரியமா உட்கார்.
ம்
ம் வாடா.
போகலாண்ணே.
அண்ணா, அழகு வந்துருவானா?
அட ஏமா தேவையில்லாம பயந்துக்கிட்டு? இந்த சங்கிலி பேரை சொன்னாலும் அவன் போய் ஓரமா நிப்பான். நீ என்னமோ.
அண்ணே, கவுடா ஆள் அனுப்பியிருந்தானே.
என்னவா?
ஒன்றும் இல்லை, நம்ம ஏரியாவில் நிறைய வளர்ந்த மரங்க இருக்குல்ல, அதையெல்லாம் வெட்டி ஏற்றுனா நிறைய காசு பார்க்கலாம்னு சொல்கிறானே.
ஆ
ஆனால் நான் உங்களை கேட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நீங்கள் தான் முடிவு பண்ணி சொல்லணும்.
ஏய் மதி, இந்த மாதிரி மேட்டர்லாம் இன்னையோட விட்டுரு. உனக்கு தெரியும்ல, இந்த காட்டுல சந்தன கட்டையை சாய்க்கணும்னா இந்த சங்கிலியோட கட்டையை சாஞ்சதுக்கு அப்புறம் தான். ஏண்டா காசு பணம் கிடைக்குதுன்னா ஆடு மாடை வெட்டலாம், தாய் தகப்பனை வெட்ட முடியுமாடா? நான் இருக்கிற வரைக்கும் மரத்தோட கிளைய மட்டும் இல்லை, இலைய கூட வெட்ட முடியாது.
சரிண்ணே சரிண்ணே, கோச்சிக்காதீங்க.
ஏய் யாரா அவனுங்க?
அண்ணா, நான் சொன்னேன்ல என்னை யாரும் அங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குன்னு, அது இவனுங்க தானா? நான் காலேஜ்ல படிக்கும் போது ஒரு தடவை ஃபாலோ பண்ணிருக்கானுங்கண்ணா.
டேய் நீ இங்கே இருமா, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா வேண்டாண்ணா.
என்ன சங்கிலி?
டேய் யாரா நீங்க?
இருங்கண்ணே, நானும் பொருள் எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னடா வேணும் உங்களுக்கு? எதுக்குடா அந்த பொண்ணை துரத்திட்டு இருக்கீங்க? டேய் முதல்ல பொருளை கீழே போடுங்கடா. போடுங்க, போடுறா.
சாவுடா.
எப்ப போடலாம்னு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தியோ?
என்னடா பாக்குற? கவுடா காசு உனக்கு தேவையில்லாம இருக்கலாம், எனக்கு வேணும்டா. சத்து தொலைடா.
உன்ன மாதிரி ஒரு ஆளு இவன் கூட இருப்பான்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சு. சரி, உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணுமே.
சார் இங்கே தான் சார் சொன்னாங்க.
சொன்ன தான் சார். இவ்வளோ பெரிய ரவுடி சங்கிலியே போட்டாங்களே சார்.
ஆ மிஸ்டர் பன்னீர், இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்க யாராவது இருக்காங்களா? அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள என்ன ஏதுன்னு விசாரிச்சு ஸ்டேஷனுக்கு கூட்டுவாங்க. ஓகே? யோ ஏட்டு, எவிடன்ஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் பார்த்துக்க.
ஐயா சரிங்க.
ஆ
ம்
சார், இது என் காயத்ரி இது சார். அவள் இந்த வண்டியில தான் சார் இருந்திருக்கா.
ஓ, அந்த பொண்ணு இந்த வண்டியில தான் வந்ததா?
ஆ ஆமாம் sir. Sir sir please sir, எப்படியே கண்டுபிடிச்சி கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
இருப்பா இருப்பா, பதட்டப்படாமல் இருப்பா. முதல்ல இங்கே என்ன நடந்துன்னு விசாரிப்போம்.
Sir please sir.
நான் இருக்கேன்ல.
ஐயா, சங்கிலியை போட்ட யாரோ தான் அந்த பொண்ணை கடத்தி இருக்கணும்.
ம்
இல்லைன்னா இந்த சம்பவத்தை பார்த்து பயந்து போய் அந்த பொண்ணு காட்டுக்குள்ள ஓடி இருக்கணும்.
ம் தம்பி பயப்படாதப்பா, கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கும் நீ ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு.
ஆ சரி சார்.
அப்புறம் விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்களும் உங்கள் கூட இருக்கிறவங்களும் வெளியூருக்கு போகக்கூடாது. ஓகேவா?
இல்லை சார், போக மாட்டேன் சார். இல்லை சார், போக மாட்டேன் சார்.
கண்டுபிடிச்சிடலாம் தம்பி.
ஆ, காயத்ரி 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 காயத்ரி.
சார், நீங்களாம் இந்த என்ன சார் பண்ணீங்க? எங்க அண்ணனை இப்படி ஆக்கிட்டாங்கல்ல சார், பாத்தீங்கல்ல? உங்க டிபார்ட்மெண்ட்டு எங்க அண்ணனை காப்பாற்ற முடிஞ்சுச்சா சார்? எங்க அண்ணனை கொண்டவனை சும்மா விட மாட்டேன் சார், அவனை கொல்லாம விட மாட்டேன். இது எங்க அண்ணன் மேல சத்தியம்.
டேய் மதி, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. முதல்ல சங்கிலி அடக்கம் பண்ற வழியை பாருங்கடா.
அட போங்க சார். அண்ணன் உங்களுக்கு எவ்வளவு பண்ணிருப்பாரு, கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தா ஏதாவது பண்ணுங்க. போங்க போங்க சார்.
அண்ணே
என்னாச்சு பங்காளி? இப்படி போயிட்டே இப்படி ஆயிப்போச்சு.
அண்ணே, என்னென்ன ஆச்சு?
மதியனே, யாரு இப்படி பண்ணிருப்பா? அண்ணே சொல்லுங்கண்ணே, அண்ணே சொல்லுங்கண்ணே, யாரு இப்படி பண்ணிருப்பா?
உங்களால தான் அப்படி ஆச்சு.
அண்ணே என் காயத்ரியை காணும்ண்ணே. அண்ணன் கூட தானே இருந்திருக்கா. அண்ணே நைட்லாம் தேடுண்ணே.
அடிச்சு
அண்ணே நம்ம பசங்களோட தேட சொல்லுங்கண்ணே. அண்ணே அண்ணே சொல்லுங்கண்ணே, அண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே.
எங்க அண்ணனே செத்து போய் கிடக்குறாரு. உனக்கு பொண்டாட்டியா தரணுமா? ஏய் போடாங்கிறேன்ல, போடா, என்ன கொன்னுடுவேன்.
அண்ணே என்ன என்ன துரத்துறீங்க மதியண்ணே? அண்ணே
கொண்டு வாங்கடா, ஏய் ஆடுங்கடா ஆடுங்கடா, பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க, நல்லா ஆடுங்கடா.
ஏய் நீ தானே அழகு?
நீ யாரா?
வாடா, ஏறா ஏறா, ஏய் ஏறா வண்டியா, ஏறா வண்டியா.
எதுக்கு சட்டை பிடிச்சி இழுக்கிற? எங்கப்பா கூட்டு போறீங்க?
அண்ணே விடுண்ணே, நீங்க கூட்டு போறாங்க பாப்போம்.
ஏய் இறங்குடா, வாடா, இறங்குடா, போடா.
வா அழகு வரு.
ஆ இவன் தானே.
யாரா நீங்களா?
நாருன்னு உனக்கு தெரியாது, ஆனா நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு சார் நீங்க?
நாருன்னு தெரியணுமா அல்லே நின்ற சம்சாரம் எവിടെன்னு தெரியணுமா?
தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
எல்லாமே அந்த மரிக்குத்தான் தெரியும். <laughs> இந்தா கேளு.
என்ன மாதிரி எங்க இருக்க? சேட்டனை விட நம்ம டீலுக்கு ஓகே சொல்லியாலே பேசி பார்த்தேங்க கூட, அவன் ஒத்துக்கிறல. அவன் இருந்தா நம்ம தொழில் பண்ண முடியாது. அதான் அவனை போட்டு தள்ளிட்டேன். இனிமே எந்த டீலிங்கா இருந்தாலும் என் கூட வச்சுக்க.
தாமதி சத்தியம் പറയുന്നതോ?
ஆமா கூட, அவனை வெட்டினா தானே மரத்தை வெட்ட முடியும். அதான் போட்டேன்.
எப்படியோ எனக்கு டீல் முடிஞ்சா சரி. ஆ உன்னை பார்க்கணுமே, உடனே கிளம்பி வா.
இப்ப முடியாது கூட, சங்கிலி பையில போட்டதுல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு.
ஓ, எந்த பிரச்சனை?
அவனை போடும்போது ஒரு பொண்ணும் கூட இருந்துட்டா. அந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறமா வந்து உன்னை பாக்குறேன். என்ன
இப்போ நம்புறியா? ஆ போ, கேட்கிற விதத்துல கேளு, அவன் சொல்லுற விதத்துல சொல்லுவான். போ.
ஆ சொல்லு. ம், ஆள்லாம் வர சொல்லிட்டியா? ஒரு மரத்தை விடாம வெட்டுக்கடா. பணம் பணம் வரணும். ஆமாடா, அதுக்காகத்தான் அவனை போட்டேன். ம், சீக்கிரமா நடக்கிறத பாரு. வையா, கடுப்பேத்தாம போன வையா.
ஏ மதி,
என்னடா?
என் காயத்ரி எங்க இருக்கா?
என்ன கேட்டா எனக்கு என்னடா தெரியும்?
டேய், இப்பதான்டா கவுடாவை பார்த்துட்டு வரேன். சொல்லு,
பார்த்துட்டு வா, எனக்கு என்ன?
உனக்கு என்னவா? டேய் சொல்றா, என்னடா நடந்தது சொல்லு.
இரு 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 சொல்றேன். தம்பா நானும்.
நான் என்ன பண்றேன்னு கேட்காத மதி, கண்டுக்காத.
ஆ
உனக்கு என்ன வேணும்னு கேளு.
ம்
அழகு எங்க இருக்க? அழகு வேணாம், வேணாம்.
தளபதி தம்பான்னு சொன்னா திருப்பூர்ல தெரியாத ஆளே கிடையாது.
ஆ
அங்க ஒரு பெரிய மனுஷன் இருக்கான்.
ஆஹா
அவன் பொண்ணுக்கு இவளோட கிட்னி தேவைப்படுது.
ஓ
பேமெண்ட் வேற வாங்கி தொலைச்சிட்டேன். மூணு மாசமா அலைய விட்டா, கையில சிக்கவே இல்லை.
ஆ
உன்னாலதான் வேலையே முடிஞ்சது.
எஸ்,
சியர்ஸ். சங்கிலியை போட்டது நீதான்னு தெரியாது. இனி அவன் இடத்துல நீதான்.
சரி சரி, சீக்கிரம் வேலையை முடிங்க, யாருக்காச்சும் சந்தேகம் வரப்போகுது.
அழகு, என்ன பண்றீங்க? அழகு.
அதுக்கப்புறம் காயத்ரியோட உடம்ப ஒரு ஆழமான பள்ளத்தாக்குல வீசிட்டேன்.
அடா பாவிங்களா, அநியாயமா என் காயத்ரியை கொன்னுட்டீங்களேடா. சாவுடா உணம் தின்னி நாய்களா.
காயத்ரி!
அழகு, வா நம்ம போயிடலாம். இந்த ஊர்ல இனி இருக்க வேணாம், நம்ம எங்கேயாவது போயிடலாம். வாடா போயிடலாம்.
நீங்க இங்க இருக்காதீங்க.
டேய், அண்ணே சொல்றாருல கேளுடா.
நீங்களா போங்க.
சொல்றத கேளுடா, எல்லாத்தையும் மறந்துரு, எங்கேயாவது போயிடலாம்டா.
இல்ல, என் காயத்ரி கொண்ட ஒவ்வொரு தலையும் உருளும். போங்க.
அதெல்லாம் வேணாம், வாடா போயிடலாம்.
கோவப்படாதடா, வாடா
போங்க.
இதாயா நடந்தது. அதுக்கப்புறம் நாங்க அவனை பார்க்கவே இல்லை.
ஆமாங்கய்யா.
அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்படியே விட்டீங்கன்னா உத்தரவு வாங்கிக்கிறோம்.
என்ன உத்தரவா?
ம்
ராஜா.
Yes sir.
Accused கிடைக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கி லாக்கப்ல வை.
Okay sir.
என்னடா
ஆ, அப்பப்ப ட்ரீட்மெண்ட் நடக்கணும்.
எங்களுக்கு எதுக்குயா ட்ரீட்மெண்ட்? எங்களுக்கு என்ன காய்ச்சலா, தலைவலியா, மண்டவலியா? எங்களை விட்டுருங்க, நாங்க போய் பார்த்துக்கிறோம்.
யோ, அது அந்த ட்ரீட்மெண்ட் இல்லையா, வேற ட்ரீட்மெண்ட்.
ஐயோ அப்பா. சார், ஆளுக்கு முப்பது புரோட்டா பிச்சு போட்டு சால்னா ஊத்தி கொடுங்க, நாங்க பாட்டு சாப்பிட்டு உள்ள உட்காந்துக்கிறோம்.
ஆமாம் சார்.
போட்டனா உள்ள நடுறா, கொத்து புரோட்டா தரேன்.
ஆ, அப்ப சால்னா
சால்னா அடிக்கிற அடியில தன்னால தானா வரும்.
பூச்சி, இந்த ஆளுக்கு புரோட்டானாலே பிடிக்காது போல இருக்குடா.
போங்கடா.
தம்பாவை போட்டது அழகுதாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
Yes sir.
தம்பாவோட ஆளுங்களை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா அழகு எங்க இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அழகு திருப்பூர்ல தான் இருக்கான்.